நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க நாலு பேருக்குமே அடுத்ததாக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்க இப்போது அந்த கோவிலில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அடுத்தது ஏதாச்சும் ஒரு வீடு பார்த்து அவங்க குடி போயே ஆகணும். ஏன்னா எத்தனை நாள், அதாவது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் தங்கறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அதுவும் அந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருக்குமே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்படி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக தன்னை தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரிக்கு நல்லாவே தெரியும். அதனால் நம்ம ஜானகியோட நல்ல மனசை பார்த்து இங்கே இன்றைக்கி ஒரு நாள் இருங்க, ஆனால் நாளைக்கு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துட்டு கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு மட்டும் தங்கினா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க இங்கேயே ஸ்டே பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் அஞ்சலி எல்லாம் ஃபோன் பண்ணி இப்படி சிறப்பான சம்பவம் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி எஸ்எஸ்கே தாக்ஷாயின்லாம் கூப்பிட்டு இப்படி கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி மாஸ் காட்டுவாங்க, அதாவது ஒரு கிஃப்ட்டை கொண்டு போய் வச்சு அதில் பாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே, அதுக்கப்புறம் கார்த்திக், இந்த பைரவி இவங்க எல்லாரையுமே இப்படி ஒரு அலக்கழிப்பாங்க அப்படின்றது தெரியல. அதுவும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அவ்வளோதான் நம்மளோட கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே தான் நம்மளோட வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இப்போ தான் கார்த்திக் பேருக்கு சொத்து மாறி இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாமே தான் பேருக்கு மாறி இன்னும் எப்போ பணக்கார பணக்காரி ஆகிறது, நம்மளோட கனவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனவாகவே போயிடும் போல இருக்கே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த இதை வச்சிருக்கா போல, அதாவது பாம் வச்சிருக்கா போல அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தா. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புஸ்வானமாக தான் போச்சு. இந்த பைரவி, அஞ்சலி இவங்க எல்லாருமே பல்பு தான் வாங்கினாங்க. இலக்கியா இருந்துட்டு இப்போதைக்கு நான் டூப்ளிகேட் பாமை தான் வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரத்தில் ஒரிஜினல் பாமையும் வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு சீக்கிரமாக எப்படியாச்சும் கார்த்திகோட மனசை மாற்றி அந்த சொத்து எல்லாத்தையுமே தான் பேருக்கு எழுதிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக மீட் பண்ணி பேசுகிறாங்க. அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. அதுலேயும் நம்ம ஜானகி இருந்துட்டு கார்த்திக் இப்படி பண்ணிட்டானே, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உன் பேரில் இருக்க மொத்த சொத்தையுமே இப்படி பிடுங்கிட்டானே, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்போ தான் நம்ம கா கௌதம் வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் மேலே எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஏன்னா கார்த்திக் தன்னால் இதை பண்ணுறது கிடையாது, அவன் மூளைக்கெட்ட முட்டாள்தனமாக இந்த அஞ்சலி சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணுறான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. பட் இருந்தாலும் அவனை அவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் கோவப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா அவன் நினச்சிட்டு இருக்கான் நான் தான் அவனுக்கு துரோகம் பண்ணுறேன், எல்லா சொத்தையுமே ஆட்டையை போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது கார்த்திக் இப்படிலாம் பண்ணுறது உண்மையிலேயே கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் தானே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் மேலே எனக்கு கோவமே இல்லை, இந்த சொத்து எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு அவன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம வசந்த் வந்து ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது எங்கே இருக்கீங்க நீங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வசந்த் சொல்கிறான். வசந்த் என்னப்பா சொல்கிற, நாங்கள் எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்களோட நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா வசந்துக்கு தெரியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அங்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்ததாக அவங்க அம்மாவான லட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு இலக்கியாவோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடித்து துரத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்கன்னு இங்கே அப்படியே அதை சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வசந்த் இருந்துட்டு அக்கா நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்ற முதற்கொண்டு எல்லாமே எனக்கு தெரியும், உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, நீங்கள் தங்கறதுக்கு வீடு கூட இல்லாமல் இருக்கீங்க, அதே மாதிரி கார்த்திக் மாமா அஞ்சலி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு மொத்த சொத்தையுமே மாமா பேர்லேருந்து பிடுங்கிட்டு உங்களை அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் உனக்கு எப்படி தெரியும் வசந்த் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எல்லாத்தையுமே உங்ககிட்ட விலாவரியாக நான் நேரில் பார்த்து சொல்கிறேன், எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் இருக்கக்கூடிய இடத்துக்கு வசந்த் வர ஆரம்பிச்சிடறான். அதாவது வசந்துக்கும் அதே மாதிரி நம்ம லட்சுமிக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போ வசந்துக்கு தெரிஞ்சு போச்சு. அக்கா ஏன்க்கா என்கிட்ட இதை பற்றி மறைக்கிறீங்க, உங்களுக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொன்னது, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேங்க்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வசந்த் முன்னாடி வந்து நிற்கிறான். அதே மாதிரி உனக்கு எப்படி அந்த விஷயம்லாம் தெரியும், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தது, கார்த்திக் எங்கள் சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டது, இது எப்படி எல்லாமே உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போ தான் வசந்த் வந்து சொல்கிறான், நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், அதாவது கார்த்திக் அஞ்சலி பைரவி இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் உங்களை அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிங்க. ஆனால் அஞ்சலியோட பிளான் அது கிடையாது. அஞ்சலியோட பிளான் கார்த்திகோட சொத்து, அதாவது கார்த்திக் மாமா பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி சுருட்டிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை அடித்து விரட்டுறது மட்டும்தான் அவளோட பிளானாக இருந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற வசந்த் நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி கேட்குறாங்க அதிர்ச்சியோட. ஏன்னா என்ன தான் வந்து இப்போ என்ன கார்த்திக் இப்போ அடித்து விரட்டி இருந்தாலுமே கூட தன் புள்ள பாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சிருது. கடைசியில் நம்ம ஜானகி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியோடு வந்து கேட்கும்போது நம்ம வசந்த் எல்லாத்தையுமே ஆதாரத்தோடு வந்து காட்டுறான். அதாவது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல அத்தை, அதாவது கார்த்திக் வந்து கார்த்திக் மாமாவோ அஞ்சலி இதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் அஞ்சலியோட திட்டம் இதுதான், இதை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டுறாங்க. அதில் அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி மூணு பேருமே இப்போது ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே இப்போ வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கான் இந்த வசந்த். அதுவும் இந்த அஞ்சலி கிட்ட, அதாவது கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே முதல்ல என் பேருக்கு வந்தாதான் நான் உங்களுக்கு தர தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன், அந்த முப்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், அது எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக என் பேருக்கு வர வைக்கணும், கார்த்திக் பேரில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிடறான். ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினிக்கும் நல்லாவே தெரியும் அஞ்சலி என்ன பிளான் வச்சிருக்கா, ஏது பிளான் வச்சிருக்கா அப்படின்றது எல்லாமே. அதே மாதிரி இந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி, நான் ஒன்று கேட்குறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத. அதாவது இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாறிடு மாறிடுதுன்னு வையேன். அதுக்கப்புறம் கார்த்திக்கோட நிலமை என்ன அஞ்சலி? அதாவது இப்போ எல்லா சொத்தையுமே கார்த்திக் எப்படி தன்னோட பேருக்கு மாற்றிக்கிட்டு கௌதம் விரட்டினா கௌதமை விரட்டினானோ அதே மாதிரி கார்த்திக்கை நீ விரட்டிடுவியா? கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திக் பணக்காரன் அப்படின்றதுனால தான் நீ அவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்கே வந்து கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிட்டு வந்த. அப்படி இருக்கும்போது நீ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த ஒரு டைமில் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட அடுத்ததாக எங்களுக்கு எல்லாமே தெரியும் அஞ்சலி. அதுவும் கார்த்திக்கிட்ட இருந்து சாதாரணமாக இந்த சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்குறது நடக்காத ஒரு காரியம். அதாவது சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், அதாவது கார்த்திகை கொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த சொத்துமே உன்னோட கைக்கு வரும், மற்றபடி எப்படியுமே வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அஞ்சலி கொஞ்ச நேரம் எமோஷ்னலாக இருந்தான். அப்போ வசந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஐயோ அஞ்சலி நல்லா தான் போல இருக்குது, ஏன்னா கார்த்திக் மாமா மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த செய்ய மாட்டா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தா. அந்த கா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே கிடையாது, அவன் செத்தா என்ன உயிரோடு இருந்தால் எனக்கு என்ன, அது எல்லாமே எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை கார்த்திக்கோட மொத்த சொத்து என் பேருக்கு வரணும், நான் சொன்ன மாதிரி அந்த முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொல்லும்போது எஸ்எஸ்கேவும் தாக்ஷானியும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் இப்போ வசந்த் இருந்துட்டு அடி பாவி நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த வீடியோ எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்து இப்போ எல்லாருக்கிட்டையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஜானகி அதை பார்த்து பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் என் புள்ள கார்த்திகை எப்படியாச்சும் காப்பாற்று கௌதம், அவன் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இப்படி விரட்டிட்டானேன்னு சொல்லிட்டு அவனை கைவிட்டுறாதப்பா, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பாக கணக்கு போட்டேன், அஞ்சலி இவ்வளோ கேவலமானவளாக இருப்பா, அதுவும் கார்த்திகே அடித்து துரத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக கதறி எழ ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் கௌதமும் இலக்கியாவும் களமிறங்க போகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.